ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் வழங்குவது குறித்து தோட்டக்கலைத்துறை ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மினி டிராக்டர் என்பது சிறு குறு விவசாயிகளுக்கும் குறைந்த நிலத்தில் விவசாயம் செய்பவர்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நிலத்தை உழ சிறிய அளவிலான லோடுகளை ஏற்றிச் செல்ல இந்த மினி டிராக்டர் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தான் வேளாண் துறை பார்த்திங்கன்னா இதைய மானியத்தில் வழங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஊருக்கு உட்பட்ட வேளாண்மை பொறியியல் துறை அல்லது தோட்டக்கலை துறையில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல பிராண்டில் மினி டிராக்டர் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதோட ரெசிப்டை நீங்கள் வந்து உங்கள் சொந்த பணமாகவோ அல்லது பேங்க் லோன் போட்டோ இந்த டிராக்டரை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த பில்லை வச்சுட்டு நீங்கள் மானியத்துக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு 75,000 ரூபாய் வரை பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, உங்கள் லேண்ட் டாக்குமெண்ட்ஸோட பட்டா, சிட்டா, ஆதார் கார்டு, நீங்கள் பேங்க் பாஸ்புக்கோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இருந்தால் போதும். இதை வச்சு அப்ளை பண்ணி வாங்கிக்கொள்ள முடியும்.